Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம Home made beetroot sope எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது பீட்ரூட் சோப்லாம் போட்டு குளித்தா நம்ம முகத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் அதுக்கு ஒரு பியர் சோப் ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் சோப் பேஸ் கூட கடைகளில் கிடைக்கும், கெமிக்கல் கடையில், அதில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த பீட்ரூட்டை நல்லா தோல் சீவி, 2 பீட்ரூட் எடுத்து நல்லா தோல் சீவி கழுவி கட் பண்ணி மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கலந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பீட்ரூட் பியர் சோப் அந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் ஆக்கணும். இப்போ இந்த மாதிரி கடாயில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் சோப் போட்டோம்னா இந்த மாதிரி மெல்ட் ஆயிரும். இப்போ இதில் நம்ம பீட்ரூட் அரைச்சி வச்சு சேர்த்தலாம். சூப்பரான பீட்ரூட் சோப் ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஜூஸ் மேலே ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் கத்தாழை ஜெல்லு சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிறது கூட சேருங்க, நான் கடையில் வாங்கி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இதை மோல்டில் ஊற்றிடலாம். சூப்பரான பீட்ரூட் சோப்பு ரெடி ஆயிரும். 1 மணி நேரம் வச்சிங்கன்னா, மிக்ஸ் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா 1 மணி நேரம், நம்ம வீட்டில் வச்சோம்னா 6 மணி நேரத்தில் சூப்பரான பீட்ரூட் சோப்பு ரெடி ஆயிரும். Thanks for வாட்சிங்.